வந்து இன்றைக்கி என்னமோ அம்மாவுக்கு ஸ்பெஷலாக இன்றைக்கி சித்ரா பௌர்ணமிக்கு, சித்ரா பௌர்ணமி தானே இன்றைக்கி, சித்ரா பௌர்ணமிக்கு மக்களுக்கெல்லாம் இனிப்பு வழங்கணும்னு தம்பி ஏதோ ஸ்பெஷல் ஐட்டம் பண்ணிட்டு வந்திருக்காரு. என்னன்னு பார்ப்போம். என்ன தம்பி இது?
கருப்பட்டி பாயாசம்.
கருப்பட்டி பாயசமா? பால் பாயசம் கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன கருப்பட்டி பாயசம்? ம், எப்படி எல்லாருக்கும் அப்படியே ஒரு நல்ல நாளையில் அப்படி தானத்தை வழங்கிடலாம்னா?
ஆமாங்க.
ஆ?
ஆமாங்க.
எப்படி இவ்வளோ வேலைக்கு இடையில ஒரு மகா சிந்தனை உனக்கு தோணுச்சு? ஏ தம்பி?
நீங்கள் சித்ரா பௌர்ணமி அப்போ அம்மாவுக்கு செய்யணும்னு தோணுச்சு, அதனால தான்.
ஆ, சந்தோஷம். எல்லா மக்களுக்கும் ஒரு இனிப்பை கொடுத்துட்ட. ம், ஏன்னா நீயும் பேச மாட்டே, உன் மகனும் பேச மாட்டியா?
மூடி எடுத்துட்டு நடங்கங்க எல்லாரும் போயிட்டு சாப்பிட்டாங்களா?
நம்பி சாப்பிடலாம்ல?
சாப்பிட்டாங்க.
சாப்பிடலாம்லடா. ஆ,
இந்த தூக்கி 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 நடுறாங்க.
ம்.